ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் கிரேவி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேனே இது கூட வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு கசகசா சேர்த்துக்கோங்க. சின்னதாக வந்து நட்சத்திர பூ சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்னதாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை பார்த்தீங்கன்னா சின்ன இலையாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாங்க. இது எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட வந்து பத்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். அரை தக்காளி பழம் சேர்க்குறேங்க. தக்காளி பழம் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் வந்து ஒரு சில் வந்து தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தேங்காய் துருவல் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டயத்தில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் தாங்க சேர்த்துருக்கேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து தக்காளி வந்து அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது, அதனால் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க.
இந்த டயத்தில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனும் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா குழம்பு பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்க்குறேங்க. இப்போ எல்லாம் நல்லா பெரட்டிக்கலாம். இதோட பச்சை வாசனை பொருளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டயத்தில் நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ எல்லா சிக்கன் நம்ம சேர்த்தாச்சு. சிக்கனை வந்து இந்த மசாலா கூட வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சிக்கன் குழம்பா செய்யலைங்க, சிக்கன் கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்க விடலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து குழம்பு கொதிக்க விட்டுக்குங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்குங்க. நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கணும். நம்ம வந்து சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கோம், சிக்கன் குழம்பு பண்ணலை. அதனால் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குழம்பு வந்து வத்த விடலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த டயத்தில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்த பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குழம்பு கொதிக்கட்டுங்க. இன்னும் நல்லா திக்காக கிடைக்கும். அப்படியே லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. சிக்கன் கிரேவி இன்னும் நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை மட்டும் தூவிக்கலாம். இது வந்து சாதத்துக்கும் செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி இட்லி தோசைக்கும் அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் சிக்கன் கிரேவி ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து வீடியோ நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.